வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம இடி விஷயம், திமுக, பிஜேபி, அதிமுக பற்றி பேசிகிட்டு இருந்தபோது இன்னொரு செய்தி, அதாவது பணிவாளருடைய பையன் வந்து இன்றைக்கி வந்து எம்பியா இல்லை. அவர் அடுத்த கட்டமாக என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது ஒரு ஒன்றிய அமைச்சரை சந்தித்து அவர் பேசிய விதம் அதுதான் இப்போ கமலாலயத்தை தாண்டி பல இடத்திலும் பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. ஒரு காலத்தில் எம்பி அவர் இருக்கும்போது நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா மோடி ஃபோட்டோ தான் வச்சுருப்பார். அந்த அளவுக்கு தீவிரமான பிஜேபியுடைய ஆதரவாளர். அந்த கரசேவை இதெல்லாம் போது ரொம்ப தீவிரமாக இருந்தார். ஏன்னா பணிவானவரே தீவிரமான ஒரு RSS உடைய தொண்டர் மாதிரி தான் இருப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து பணிவானவருக்கு என்ன பிரச்சனை வந்தது? ஏன்னா அவங்க பையன் வந்து அவங்க மனைவி பிரச்சனை உங்களுக்கு தெரியும், பெரிய பிரச்சனைலாம் ஆச்சு, அது பர்சனல் மேட்ரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆப்ரேஷன் சிந்தூர் உலகத்தில் யாருமே பண்ணாதது ஐயா மோடி செஞ்சிட்டாரு அப்படின்னு இந்தியாவிலெல்லாம் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க, பிஜேபிக்காரங்க பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்ட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு பணிவாளருடைய பையன். சரி ரைட், அப்பாயின்மெண்ட் தானே அப்படின்ட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாகி அது இப்போ பெரிய பரபரப்பாக போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சூரிய கட்சியில் கூட்டணியாக இருக்கக்கூடிய எழுச்சி கட்சியில் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி கட்சியில் இருக்கக்கூடிய உலக புள்ளி அவர் தூங்கா நகரத்தில் இருக்கார். அவர் வந்து இப்போ அணி மாறிடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கார். ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய வாரிசுக்கும் இன்னொருத்தருக்கும் இடையே இருக்க பிரச்சனை, ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறதுனால அவர் மக்கள் பிரதிநிதியாகவும் இருக்கார். அதனால் தூங்கா நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி அவர்கள் இப்போ மறுபடியும் சூரிய கட்சிக்கே போகலாமான்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. எங்கே போய் முடிய போதோ தெரியல. இது ரெண்டாவது மேட்ரு. மூணாவது மேட்ரு, ஜில் மாவட்டத்தில் உள்ள ஒரு விழாவில் வந்து ஒரு பட்டமளிப்பு விழா நடந்திருக்கு. அது எம்எல்ஏ உள்ளிட்டவங்களாம் கலந்துருக்காங்க. அங்கே மிக முக்கியமான மாவட்ட புள்ளி, ஆளுங்கட்சி மாவட்ட புள்ளியும் கலந்துருக்கார். அவர் மட்டும் கலந்துக்கிட்டால் பரவாயில்ல, அவங்க பையனையும் கூப்பிட்டுருக்கார். அவருக்கும் அந்த பட்டமளிப்பு விழா அங்கேயெல்லாம் போட்டிருக்கார். அவரும் நிறையா மாணவர்களுக்கு வந்து பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவருடைய பையனுடைய ஆபாச வீடியோ பரவிட்டு இருக்க நேரத்தில் அவர் இந்த மாதிரி உட்கார வைக்கிறது சரியா அப்படிங்கிற விமர்சனம் பெரிய அளவுக்கு எழுந்திருக்கு. ஏன் இந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் நம்ம சொல்கிறோம்னா, நிறைய சம்பவங்கள் இருக்குது, நிறைய சம்பவங்கள் நம்மளால் பேச முடியல. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிறைய சம்பவங்கள் வருது. சரி, எல்லாத்தையும் அப்படி இப்படி டக்கு டக்கு டக்குன்னு பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சொன்ன மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு நிறைய விவாதிக்க வேண்டிய விஷயங்கள், மக்கள் பிரச்சனை நிறையா இருக்குது. இதெல்லாம் சும்மா கிசு கிசு இருந்தாலும் இதற்கு மக்கள் வந்து, ஏன்னா இதையும் மக்கள் தெரிந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கனால இதை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முதல்ல நம்ம வந்து ஓபிஎஸ் விஷயத்துக்கு வருவோம். ஓபிஎஸ் உடைய பையன் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஏற்கனவே எம்பியாக இருந்தார், எம்பியாக இல்லை. எப்படியாவது பிஜேபியில் ஒரு போஸ்ட் வாங்கிடணும் அப்படின்னு அவருடைய எண்ணம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ என்ன சிக்கலாச்சுன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அதை வச்சு ஒன்றிய அமைச்சர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கார். ஒன்றிய அமைச்சரும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டார்.
ஒன்றிய அரசர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு போய் மாலெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக வந்திருக்காரு நினச்சாரா, வாழ்த்துன்னு சொல்லிட்டு மிக மிக முக்கியமான கேட்டிருக்காரு கேள்வி என்னென்னா, பிஜேபியின் யுவ மோர்ச்சா அணியில் பொறுப்பு கேட்டார். பிஜேபியில் யுவ மோர்ச்சா அணியில் பொறுப்பு கேட்டதுக்கு அவர் சொல்லிட்டாராம், ஏப்பா இதெல்லாம் என்னுடைய வேலை இல்லை, இப்படிலாம் கேட்டு என்கிட்ட வராதிங்கன்ட்டாராம். இல்லை இல்லை, ஏற்கனவே அமித்ஷாஜி வந்து வீட்டு கல்யாணம் வந்து மகாபலிபுரத்தில் நடந்தது, அப்போ அமித்ஷாஜிகிட்ட சொல்லியிருக்கோம் உனக்கு போஸ்ட்டு தரேன்னு சொன்னார். அமித்ஷா ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் பார்ப்பார். இன்னும் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பாவை அமித்ஷா எந்த ரேஞ்சில் வச்சுருக்காருங்கிறது நமக்கு தெரியும். அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. ஒரு காலத்தில் மோடி தான் எல்லாம், அமித்ஷா தான் எல்லாம் சொன்ன ஓபிஎஸ் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்கார். இப்போ அவங்க பையன் வந்து வெறுங்கையோடு திரும்பினார், அதையும் தாண்டி இனிமேல் அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காதுன்ட்டாங்களாம். எப்படி இருந்தேன்னா எப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற கதை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஒரு கட்டுமான நிறுவனத்திட்ட 1000 கோடி ஏமாந்த கதை, அது ஒரு பெருசாக யூடியூப்ல ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ஓடிட்டு உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் தாண்டி இது கொடுத்துருப்பாருன்னு ஏன் நம்பலான்னா, பெருமளவுக்கு அந்த வீட்டு வசதி துறையில் இருக்கும்போது பெருமளவுக்கான பணம் வரும்போது அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் இவருக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. நெருப்பு இல்லாமல் புகையாது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கார். அதாவது ஓபிஎஸ் அவர்களை பற்றி நம்ம பேசும்போது ஒன்று சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமியோ இல்லை ஸ்டாலினோ மற்ற எல்லாத்த பற்றி நம்ம பேசும்போது ஒரு அளவுக்கு இப்போ செந்தில் பாலாஜி பற்றி பேசுகிறோம். செந்தில் பாலாஜி பற்றி என்ன சொல்கிறாங்க? சார் சம்பாதிப்பார், எல்லாத்துக்கும் கொடுத்துருவார். வேலுமணி சம்பாதிப்பார் சார், கொஞ்சமாக செலவு பண்ணுவார் சார். இப்படி ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லுவாங்க. சம்பாதிப்பார், அவர் மட்டும் வச்சுக்குவார் சார், யாருக்கும் கொடுக்க மாட்டார். அவங்க குடும்பத்துக்கு வந்து அந்த குடும்பம் தேனியில் மட்டும் அவங்க குடும்பத்தோட சொத்து எடுத்தீங்கன்னாவே அவ்வளோ பெருசாக இருக்கும். இதெல்லாம் வந்து எப்பயுமே ஒரு தலைமை அப்படிங்கும்போது நீங்கள் நல்லா இருக்கணும், 10 பேர் நல்லா இருக்க வைக்கணும், அதான் அரசியல். நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் கூடயே இருக்காங்க பார்த்தீங்களா. மனோஜ் பாண்டியன் அவர் வழக்கறிஞர் நினைக்கிறேன், அவர் கூட இருப்பார் எம்எல்ஏ. இன்னொருத்தர் ஐத்திலிங்கம், அவரும் வேண்டா வெறுப்பாக கூட இருக்கார். இன்னொருத்தர் ஐயப்பன். இந்த 3 பேர் தவிர இதுதான் கட்சியே. அப்போ ஓபிஎஸ் எங்கேருந்த ஓபிஎஸ் எங்கே வர்றார்? அதிமுகங்கிற கட்சியில் ஜெயலலிதா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். நமக்கு என்ன அடிக்கடி சந்தேகம்னா, பரதன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பத்திரிகையில் விளம்பரம்லாம் கொடுப்பார். அம்மா வந்து பதவியை கொடுத்தாங்க, அதே அம்மாட்ட பதவியை கொடுத்தாரு அப்படின்னாங்க. கொடுக்காம தான் இருந்து பாருங்களேன். இப்போ ஜெயலலிதா அம்மா பதவி கொடுத்தாங்க, ஓபிஎஸ் பதவியெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தால் என்ன நடக்கும்? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கேட்குறோம். சும்மா எப்போ பார்த்தாலும் இதையே சொல்கிறது, இல்லை இல்லை அம்மா கொடுத்த பதவி அவங்களுக்கே திருப்பி கொடுத்துட்டாருன்னு. இது வந்து மக்களுக்கே தெரியும், கொடுக்கலன்னா என்ன நடக்கும்ட்டு. அப்போ இவர் தியாகம்லாம் ஒன்றும் பண்ணல. ஜெயலலிதா அம்மா ஏன் இவரை தேர்ந்தெடுத்தாங்க? சொல்கிறத மட்டும் செய்வார். ஏன் எடப்பாடி பழனிசாமியை வேறு யாரும் தேர்ந்தெடுக்கலை? அவங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிப்பாங்க. ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் ஸ்மார்ட்டாக யோசிக்கணுங்க. சொல்கிறத செய்கிறவர் அது வந்து ஒரு பொம்மை கீ கொடுத்தா பண்ணும், அது வந்து சரி வராது. ஓபிஎஸ் இந்த இடத்தில் நிற்பதற்கு காரணம் அவருடைய கடந்த கால நடவடிக்கை மட்டுமல்லாமல் அவர் சுயநலம். வெளியில் பேசுகிறவங்க என்ன பேசுகிறாங்க, எவ்வளோ சம்பாதிச்சார், நிம்மதி இருக்கா பார்த்தீங்களா? வீட்டு வசதி துறையத்தில் அடி அடின்னு அடிச்சிங்க பணத்தை, உங்கள் பையனும் நிம்மதி இல்லை, நீங்களும் நிம்மதி இல்லை. மோடியை நம்பினால் ரோட்டுக்கு வருவாங்கிறத ஓபிஎஸ்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் எப்படியாவது அதிமுக கூட்டணியில் இப்போ சீட்டு கேட்குறாரு.
எடப்பாடி சொல்கிறாரு, இல்லை இல்லை வேணா தாமரை நிற்க சொல்லுங்கன்ட்டாராம். அது ஒரு சீட்டு தாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அதுவே வைத்தியலிங்கத்துக்கு சீட் கிடைக்குமாங்கிற சந்தேகம். அவர் சொந்த செல்வாக்களை ஜெயிக்கணும், அது அவர் வந்து தாமரையில் நிற்பாரா? டிடிவி தினகரன் தப்பிச்சுக்குவார், அவர் ஏற்கனவே ஒரு சின்னம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை நம்ம ரொம்ப அவர் வந்து ஸ்மார்ட் அப்படின்னு தொடர்ந்து சொல்கிறதுக்கு காரணம், எவ்வளோ பிரச்சனை கேஸெல்லாம் இருந்த போதும் இன்றைக்கி யார் ஜெயிச்சா? ஓபிஎஸ்ஸை ஓரங்கட்டியாச்சு. சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் அவங்க டிவியில் மட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் எடப்பாடியை ஒழிச்சே தீர்வேன்னு சொன்ன டிடிவி தினகரன் இல்லை இல்லை எடப்பாடி கூட்டணி எங்கள் கூட்டணிக்கு வந்திருக்காரு, நாங்கள் அதிமுகவுக்கு நான் பிரச்சாரம் பண்ணுவோம் கூப்பிட்டாங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டார். எவ்வளோ வழக்குகள் இருந்தது, வழக்குகள் இப்போ ஒன்றும் இல்லை. சிபிஐ இடிலாம் ஃப்ரெண்ட் ஆகிடுச்சு அவருக்கு. அப்போ பிஜேபியோட கூட்டணி போட்டு எவ்வளோ ஸ்மார்ட்டாக வேலை பார்த்துருக்காரு. பிஜேபி ஒரு மதவாத கட்சி, நமக்கு அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது? ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறவங்க ஆப்ஷனை தான் தேடுவாங்க. பண்டார பரதேசிகளுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்ன கலைஞர் தான் கூட்டணிக்கு போனார். திரும்ப அவர்களை வந்து பிஜேபியுடனும் பாட்டாளி மக்கள் கட்சியுடனும் சேர மாட்டேங்கிறாரு. இவர் முதல்ல எம்எல்ஏ ஆனதே பிஜேபியோட சேர்ந்து தான். வரலாறு பற்றி பேசணும்னா நிறையா பேசிகிட்டு இருக்கலாம். இன்றைக்கி கம்யூனிஸ்ட் வந்து பிஜேபியை திட்டுறாங்க. ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட்டும் பிஜேபியும் கூட்டணி வைத்த வரலாறுலாம் உண்டு. அதனால் அரசியலில் எதுவும் நடக்கலாம், அரசியல் எல்லாம் சகஜமப்பா, அவ்வளோதான். வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல. தொடர்ந்து அண்மை தகவல் நிறையா கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.